nagathosham இருக்குன்னா பிறை பயன் இருக்காது. எல்லாம் nagathosham பயமுறுத்துவாங்க, வைப்பாங்க. இன்னைக்கு அதே காசியில் எடுத்துங்க, ஒரு nagathosham உள்ளவங்க ஒரு நாகம் தீர்ந்தவங்கள சாமியாக கும்பிட்றாங்க. நம்ம தோஷம்னு சொல்கிறோம், அதுவே அவங்க புண்ணியமாக ஏற்றுக்கிறாங்க காசியில். அப்போ காசிக்கு நிகரான கோயில் எது இருக்கா? அப்போ அந்த நாகதோஷம்லாம் புண்ணியம் பண்ணவங்க தான். அது வருது வந்து அவங்க வம்சத்தில் இருக்க யாருக்காவது குறை இருக்கா, குறைய கழிக்க வராங்க அப்படின்னா நம்ம நாகதோஷத்துக்கு பயப்பட வேண்டியதில்லை. ஒரு கல்லை ஒரு ஒரு சிலையை கொண்டு வந்து வச்சிடறோம், எல்லாம் பூஜை பண்ணுறோம், தீந்துரும். ஒரு ராகு திசை இருக்குன்னா ராகு அள்ளி கொடுக்குறவன், கேது கெடுப்பானுங்க. அப்படி கேது நாணக்காரன். ராகு எப்படி அள்ளி கொடுக்குறானோ கேது வந்து பார்த்தீங்கன்னா நாணக்காரன். ஒரு கஷ்டப்படும் போது கோயிலுக்கு போவோம், நாணம் கொடுப்பியான், கெட்டெல்லாம் படுத்த மாட்டாங்க. நம்ம என்ன பண்றோம், அதை பழமொழியை மாற்றி சொல்லிருக்கிறோம். ராகே வந்து பார்த்தீங்கன்னா இல்லாத எது இருக்கா, சாமி இருக்கா? இன்னைக்கு சிவன் வந்து பார்த்தீங்கன்னா தோஷம்னு சொல்கிறோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவன் வந்து பார்த்தீங்கன்னா காலில் கழுத்துல பாம்பா இதாக போட்டிருக்காரு, ஆபரணமாக போட்டிருக்காரு, அம்பாள் கொடையா வச்சுக்கிறா. அதே மாதிரி பெருமாள் பள்ளி கொண்டிருக்காரு. முருகன் வந்து பார்த்தீங்கன்னா காலில் தண்டையாக போட்டிருக்காரு. பிள்ளையார் அண்ணா கயிறாக கட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு அம்பாள் சமயபுரம் மாரியம்மன் எல்லா அம்பாளும் வந்து பார்த்தீங்கன்னா கைக்குள்ளே வச்சுக்கிறாங்க. அப்புறம் தோஷமா? எந்த ஜீவராசியும் அது இருந்தது.
இல்லைங்க.
இப்போ ராகு கேதத்தை நம்ம தோஷம் சொல்கிறோம், ராகு கேதம் பரிகாரம் சொல்கிறோம். இந்த உருவத்துக்கு மட்டும், நாகத்தான உருவத்துக்கு எல்லா சாமிகிட்டே இருக்குல்ல, அப்போனா அது புண்ணியம் தானே.
கண்டிப்பாங்க.
அதாவது கிரக கோளாறு வரும்போது கிட்ட சாமிகிட்ட வணங்க சொல்லுவாங்க. நம்ம ஜாதகாரங்க மாற்றிடுறோம், பரிகாரம் பண்ணு பரிகாரம் பண்ணு. பரிகாரம் பண்ணக்கூடாது கோயிலில். ராகுச கேது நினச்சுன்னா பரிகாரம் பண்ணக்கூடாது. அப்போ வந்து என்ன பண்ணணும், தீர்வு காணணும். நம்மளுக்கு பதினாறு வருஷம் ராகு திசை இருக்க பயப்பட வேண்டியதில்லை. ஒரு நாகசிலையை கொண்டு வைங்க, அம்பாலே பிள்ளையா பிறப்பான். அந்த மாதிரி பாக்கி இங்கே பண்ணி கொடுக்குறாங்க.